சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பேசலாம். ஹாப்பி எல்லோரும் லைஃப்பில் ஹாப்பியாக இருங்க. ஓகே, எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைஃப்பில் எப்படி போயிட்டுருக்கு? ஓகே, நிறையா ஸ்டோரியெல்லாம் புதுசு புதுசாக போட்டிருக்கேன். மறக்காமல் பாருங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்டோரியெல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமேட்டு வந்து புதுசு புதுசாக கண்டென்ட்லாம் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன் ஷார்ட்ஸில். மறக்காமல் வீடியோஸ் எல்லாமே பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஜாயின் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் லைவுக்கு வந்தீங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டு போங்க, ஒரு ஹாய்ன்னு ஒன்று மெசேஜ் போடுங்க. இந்த லைவ் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து ரெட் கலர் ஹார்ட் கொடுங்க. எத்தனை பேருக்கு லைவ் பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரையுமே காணாமே இன்னும். புதுசு புதுசாக கண்டென்ட்லாம் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். கமெண்ட் பண்ணியிருந்தாங்க நிறைய பேர், அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ண ஸ்டோரியெல்லாம் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். அப்புறம் ஒரு ஸ்டோரி வந்து ரியல் லைஃப் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து இன்னும் கான்செப்ட் வந்து எழுதிட்டேன். ஆனால் அது கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கணும், கட் பண்ணி எடிட் பண்ணி தான் போடணும். ஏன்னா இது வரைக்கும் நான் எந்த வீடியோ எடிட் பண்ணி போட்டதில்லை. ஆனால் அந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி தான் போடணும். ஏன்னா நிறையா ஷார்ட்ஸ் எடுத்தனால அது எல்லாமே ஒவ்வொரு ஷார்ட்ஸும் தனித்தனியாக எடுத்ததுனால அது வந்து எடிட்டிங்கில் வச்சு தான் எடிட் பண்ணி போடணும். அதனால கொஞ்சம் 2 நாள் ஆகும் அந்த வீடியோஸ் மட்டும் வரத்துக்கு. அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க, லைக் பண்ணியிருந்தாங்க, நிறைய பேர் ஃபோன் பண்ணியெல்லாம் கேட்டாங்க, வீடியோஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் கமெண்ட் பண்ண அனைவருக்கும் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு பாருங்கள், ஜாயின் பண்ணுங்கள். அப்புறம் லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் அதிகமாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வந்து